அனைவருக்கும் வணக்கம். இவ்வளவு நாளும் என்னுடைய சேனலுக்கு நீங்கள் வந்து எல்லாரும் உறுதுணையாக இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க அனைவருக்கும் மிகவும் நன்றி. என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் தலைப்பிலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிரம்ம முகூர்த்த விளக்கு, அது வந்து நன்மையா தீமையா, அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள், அதை தான் நான் அந்த வீடியோவில் போடலான்னு இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு, பிரம்ம முகூர்த்த விளக்கு, பிரம்ம முகூர்த்தத்தில் நிறைய விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய வீடியோக்கள் யூடியூப்பில் வருது. அதனால நான் இந்த பதிவை போடுறேன். என்னன்னா, நானும் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு, பிரம்ம முகூர்த்தம் இதெல்லாம் நானும் நம்புகிறேன். ஆனால் இப்போ இன்றைய நவீன காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போட முடியாமல் இருக்குது, பூசை பண்ண முடியாமல் இருக்குது. அந்த மாதிரியானவங்களுக்காகத்தான் இந்த பதிவை நான் போடுறேன். இப்போ பாருங்கள், அந்த காலத்துலலாம் வந்து எல்லாருமே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு போட்டாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த காலத்தில் நிறைய பேர் பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டாங்க, பிரம்ம முகூர்த்த நேரங்களில் நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையானதாகவும் இருக்கலாம். இப்போ என்னையை பொறுத்தவரையில் என்னுடைய தாத்தா பாட்டி, என்னுடைய மாமனார் மாமியார் எல்லாருமே எண்ப த மாமனார் வந்து எண்பத்தி ஒன்பது வயதில் தான் காலமானார். மாமியார் வந்து எண் எண்பத்தி மூணு வயதில் காலமானாங்க. என்னுடைய தாத்தா வந்து தொண்ணூற்றி ஆறு வயதில் தான் காலமானார். அப் அதே மாதிரி தான் பாட்டியும் எண்பது வயதில் காலமானாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து நான் வந்து எனக்கு தெரிய அவங்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த விளக்கு அதெல்லாம் போட்டதே இல்லை. ஆனால் இறை வழிபாடில் ஈடுபட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் எழும்புனதுமே முதல்ல முகமெல்லாம் கழுவிட்டு அவங்க வந்து விளக்கு போடுறத நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி ஈ சாயங்காலமும் வந்து விளக்கு போடுவாங்க, சாமி கும்பிடுவாங்க, கோயில் போவாங்க. அதே கோயிலுக்கும் வந்து விழுந்து விழுந்து அப்படி போகிறதில்ல, நல்ல நாள் பெருநாளில் கோயில் போவாங்க. வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் நல்ல பூ சாம்பிராணி போடுவாங்க. செவ்வாய்க்கிழமையும் நல்ல ச சாம்பிராணி போடுவாங்க. அதே சமயம் செவ்வாயும் வெள்ளியும் சைவமாகவே இருந்துட்டு மற்ற நாட்களில் அசைவமாக இருப்பாங்க. குறிப்பாக சனிக்கிழமையில் சைவமாக தான் இருப்பாங்க. அது ஏன்னு அந்த காலத்துலேருந்தே அவங்க சனிக்கிழமையில சைவமாகவே தான் இருப்பாங்க. எனக்கு தெரிய அவங்க காமாட்சி விளக்கு ஒன்று மட்டும் ஏற்றி அதில் கீழே பூக்கள் கொஞ்சம் வச்சு சாமி படங்களுக்கெல்லாம் பூக்கள் வைப்பாங்க. அதுவும் பூக்கள் கிடைக்கிற நேரம் வைப்பாங்க, பூக்கள் கிடைக்காத நேரத்தில் வச்சதும் இல்லை. அந்த மாதிரியான வழிபாடு முறைகளை தான் அவங்க செஞ்சாங்க. ஆனால் எப்படியும் பத்தி பற்ற வச்சுருவாங்க. வெள்ளிக்கிழமையில சாம்பிராணி சூடம் அதுகள் செய்வாங்க. இப்படி தான் இருந்துச்சு. அதே சமயம் தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் வந்து பலகாரங்கள் அதெல்லாம் படைச்சு சாமிக்கு சாம்பிராணி போடுவாங்க. அமாவாசை நேரங்களில் விரதம் இருந்து முன்னோர்களை நினைச்சு வழிபட்டாங்க. முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறத அவங்க கண்டிப்பாக செஞ்சாங்க. தீபாவளிக்கு முதல் நாள் வந்து படையல் போட்டு செய்கிறது. அந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த விளக்கு இப்போ ஏன் எல்லாரும் போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பண தேவைக்காகத்தான் கூடுதலாக எல்லாருமே பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லி செய்கிறதா நான் நினைக்கிறேன். பண தேவை, அந்த இப்போ வீடு வா வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நே ஒரு எதையாவது ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் அப்படி எல்லாம் வந்து விரதம் இருந்து செய்கிறவங்களும் இருக்காங்க.
இப்போ இன்றைய காலகட்டத்தில் வந்து கலியுகத்தில் முருகனை வழிபடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து கண்ணை மூடிட்டு முருகனை நினைச்சு நமக்கு ஏதாவது ஒரு பிரார்த்தனை வச்சு நம்ம செய்யும் பொழுது அது கண்டிப்பாக நடக்கிறதா எனக்கு தோணுது. முருகனை நினச்சி நம்ம வழிபடும் பொழுது தோணுது. எப்படி எப்படியுமே நம்ம வந்து முதல்ல விநாயகர் வழிபாடு தான் செய்யணும். அதுக்கு பிறகு மற்ற தெய்வங்களை நான் அது மட்டும் இல்லாமல் நம்முடைய குலதெய்வத்தை கண்டிப்பாக, குலதெய்வம் தெரியுதோ தெரியலையோ நம்ம குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கிட்டு மற்ற விஷயங்களை செய்யும் பொழுது எல்லா விஷயத்துலையுமே நம்ம வந்து சக்ஸஸ் ஆகுறோம் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. எதுக்கு இந்த பதிவை நான் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மூணரை மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவாங்க. யாருமே இல்லை, என்னுடைய சிஸ்டர்னே நீங்கள் வச்சுக்கலாம். மூணரை மணிக்கு எழுந்திரிச்சிருவாங்க. எழுந்திரிச்சு நாலரை மணிக்குள்ளே குளிச்சுட்டு விளக்கு போட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செஞ்சாங்க. ஆனால் என்ன நடக்கும், மூணரை மணிக்கு எழும்பி விளக்கு போடுவாங்க. நாலரை மணிக்கு எல்லாருமே மூணரை மணிக்கு எழுந்திரிச்சிட்டு அதே டைம் வரைக்கும் அப்படியே இருக்கிறது இல்லை. கூடுதலாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், பிரம்ம முகூர்த்த விளக்கு போடுற நேரத்தில் மூணரை மணிக்கு எழுந்திரிச்சிட்டு விளக்கை போட்டுட்டு குளிச்சுட்டு விளக்கெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு திருப்பி போய் படுத்துட்டு திருப்பி ஆறு மணிக்கு எழும்புறாங்க. அப்போ நான் இது இதனால் என்ன பலன் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதுக்கு நம்ம காலையில் அஞ்சரை மணிக்கு எழும்பி நம்ம முகம் வீடு வாசலெல்லாம் கூட்டிட்டு சூரிய வழிபாடு செய்யலாம். கண்டிப்பாக சூரிய வழிபாடு செஞ்சால் அதுக்கு பலன் உண்டு. அதே சமயம் பௌர்ணமி நாட்களில் நிலா வழிபாடு செஞ்சாலும் அதுக்கும் பலன் உண்டு. சூரிய வழிபாடு ரொம்பவே சிறந்தது, ரொம்பவே பலன் உள்ளது. டெய்லி நம்ம சூரியனை வழிபாடு செய்யணும். அம்மன் வழிபாடு சிறந்தது. காலையில் எழும்பி முகம் கழுவிட்டு நம்ம டெய்லி நம்ம வழமையாக விளக்கு போடுவது போல் விளக்கு போடணும். பெண்கள் வந்து முடியாத டைமில் குளிச்சுட்டு நீங்கள் ஈவினிங் கூட நீங்கள் விளக்கு போடலாம். காலையில் விளக்கு போட முடியாட்டி ஈவினிங் குளிச்சுட்டு விளக்கு போடலாம். அதே சமயம் கணவன் பெண்களுக்கு முடியாத ட டைமில் குழந்தைகளோ இல்லை அல்லது கணவனோ விள விளக்கு போடலாம். இப்போ இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வீடியோ போடுறனால நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபாலோ பண்ணி எத்தனையோ பேருக்கு சக்ஸஸ் ஆகியிருக்கு. எத்தனையோ பேர் இதனால் உடல் உடல் உடலை பொறுத்தவரையில் சிலவங்களுக்கு அது ஒத்துக்கொள்ளாமல் தலை குளிக்கிறது, காலையில் எழும்பி சுத்தமாக இருந்து செய்கிறது அப்படிங்கும் பொழுது அந்த நாற்பத்தெட்டு நாள் விளக்கு போட்டதுக்கு பிறகு நிறைய பேருக்கு பிரார்த்தனை நிறைவேறினதை விட உடல் அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு பேர் பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டுட்டு அதுக்கு பிறகு சரியான சளி, அது உடல் வ உடலில் வந்து பிரச்சனைகள் அந்த மாதிரியெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கு இப்போ என்னுடைய பாட்டி தாத்தாலாம் வந்து காலையில் எழும்பி முகம் கழுவிட்டு சாமியை கும்பிட்டு நெத்தியில் விபூதி வச்சுட்டு அவ்விளக்கு போட்டு அப்படி இருந்தவங்க கூட அத்தனை வருஷம் வாழ்ந்துருக்காங்க. அப்போ இப்போ இந்த யூடியூப் வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த விளக்கு, பிரம்ம முகூர்த்த விளக்கு, பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம கண் முழிக்கிற நேரம் நம்ம முகம் கூட கழுவாமல் அந்த இடத்துலயே உட்காந்து நம்ம பிரார்த்தனையை வச்சா கூட நடக்கும். கடவுள் வந்து இப்படி செஞ்சு குளிச்சுட்டு இந்த மாதிரி தான் செய்யணும், ஈரத்தலையோடு வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு போடணும், தூக்கத்தை விட்டுட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி எந்த கடவுளுமே நமக்கு அறிவுறுத்தலை. அதே நம்ம வீடு பால் காய்ச்சுறோம், புது வீடு புகுறோம், கிரகப்பிரவேசம், அதுவெல்லாம் வந்து கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த பூசையில் தான் செய்யணும், அது பிரச்சனை இல்லை. இது தினமும் பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம்னு செய்யும் பொழுது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து அந்த பிரார்த்தனை வந்து நிறைவேறுனுச்சுன்னா ரொம்பவே மகிழ்ச்சியாக நம்ம போட்ட பிரம்ம முகூர்த்த விளக்குக்கு பலன் இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அதே பிரார்த்தனை நிறைவேறாத நேரத்தில் நம்ம இவ்வளவு நாள் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு மெனக்கட்டு வெ விளக்கெல்லாம் போட்டு நம்முடைய பிரார்த்தனை நடக்காத நேரத்தில் அது வந்து விரக்தியாக போகுது. அதனால இது நான் எதுக்கு இந்த பதிவை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னையை பொறுத்தவரையில் கந்த சஷ்டி படிக்கலாம். அதாவது நம்ம வந்து டெய்லி காலையில் நம்ம எழு எழுந்திருக்கிற முடிஞ்ச டைம் எழும்பி வீடு வாசல்லாம் கூட்டி விளக்க போட்டுட்டு நம்மளால் முடிஞ்ச ஸ்லோகங்களை கடவுளுக்கு சொல்லலாம். குறிப்பாக வந்து நம்ம வந்து வேல்மாறல் இப்போ சொல்லலாம், ரொம்பவே நல்ல. செவ்வாய்க்கிழமை மட்டும் சரி தலை குளிச்சுட்டு வேல்மாறல் சொல்லலாம், கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். அது நம்மளால் முடிஞ்ச நேரம் எல்லா நாள் கூட நம்ம கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். அப்படி இல்லாட்டி செவ்வாய் வெள்ளி கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மகிஷாசுர மர்தினி, லலிதா சகஸ்ரநாமம், இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு, அதாவது நம்ம சைவமாக சுத்தமாக இருக்கிற நாளில் ஒவ்வொரு விஷயங்களை நம்ம ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு கடவுள்களுக்கும் நம்ம வந்து பிரார்த்தனை செய்யும் பொழுது அது நிறைவேறும். ரொம்ப உடலை வருத்திக்கிட்டு தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்தத்தினால நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருக்கிறாங்க. என்னைய பொறுத்தவரையில் நிறைய பேர் ஏமாற்றங்களை பார்க்கும் பொழுது எனக்கே கவலையாக இருக்கும். அதே சமயம் நம்ம நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து பொய் அப்படின்னு நான் அந்த பதிவில் சொல்ல விரும்பலை. அதாவது நம்ம வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்ம விரதமாக இருந்து, இல்லாட்டி விரதம் இருக்காமல் நம்ம காலையில் எழுந்திரிச்சு விளக்கெல்லாம் போட்டு நம்ம நினச்சது நடக்காட்டி நம்ம ஏமாறாமல் இது நடக்கலை, இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் இது நடக்காத இந்த விஷயம் என்றைக்காவது ஒரு நாள் நடக்கும் அப்படின்னு சொல்லி மனசளவில் நம்ம வந்து நம்மளை தேத்திக்கணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு போட சொல்லி இவ்வளவு நாள் எழுந்திருச்சு கடுமையாக குளிச்சுட்டு எல்லாம் செஞ்சு போட்டும் இதுக்கான பலன் இல்லை அப்படின்னு நினைக்க வேணாம் அப்படிங்கிறதுக்கு தான் நான் இந்த பதிவில் சொல்கிறேன். பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிற எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக நம்ம வேண்டுற விஷயங்கள்லேருந்து எல்லாமே நல்லதாக இருந்தால் நடக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது கடவுள் நமக்கு நம்முடைய கர்மாவை பொறுத்து இருக்குது. நமக்கு ந உடனே நடக்கணும்னா நல்ல விஷயங்கள் நடக்கும், இல்லாட்டி அதுக்காக டைம் எடுத்துக்கும். அதை பற்றி நம்ம யோசிக்காமல் போட்ட பிரம்ம விளக்கு அது வந்து என்னைக்காச்சும் நமக்கு பலன் தரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் செய்யணும் அப்படிங்கிறது தான் நான் இந்த பதிவில் செய்ய சொல்கிறேன். இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு அப்படிங்கிறதெல்லாம் விட இறை வழிபாடு கண்டிப்பாக காலையிலையும் மாலையிலையும் இறைவனை கும்பிட்டு நம்மளால் முடிஞ்ச நேரத்தில், சில நேரங்களில் காலையில் நமக்கு கும்பிட முடியாட்டி நம்ம ஈவினிங் க குளிச்சுட்டு நம்ம ஈவினிங் கூட நம்ம இறை வழிபாடில் ஈடுபடலாம் படலாம். கோயில்களுக்கு செல்லலாம், நவக்கிரக ஸ்தோத்திரம் வீட்டில் படிக்கலாம். அது வந்து ரொம்பவே ப என்னோடய தாத்தா வந்து தொண்ணூத்தாறு வயசில் இறந்தவர் வந்து டெய்லி காலையில் நவக்கிரக ஸ்தோத்திரம் தான் படிப்பார். அந்த அது என்னென்னா நவக்கிரகங்களில் உள்ள தோஷங்கள் வந்து நமக்கு தீரும் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது கந்த சஷ்டி படிப்பார். கந்த சஷ்டி எத்தனையோ தரம் கூட படிப்பார். அதனால நம்ம வந்து நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்யலாம். செஞ்சுட்டு க இறை வழிபாடில் நம்ம நம்மளை ஈடுபாடு ப செலுத்திக்கலாம். யூடியூப்பில் நிறைய பேர் போடுற மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சு சக்ஸஸ் ஆனவங்களும் இருக்காங்க. சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு தான் நான் இந்த பதிவை போடுறேன்.
என்னென்னா பிரம்ம முகூர்த்த விளக்கில் ஏமா ஏமாற்றம் அடைஞ்சவங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த விளக்கு போடாட்டி கூட நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகலாம், நம்மளுடைய லட்சியத்தை நோக்கி நம்ம பயணம் செஞ்சால் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் சொல்கிறேன். இது என்னுடைய முன்னோர்களை வச்சு அவங்களுடைய அனுபவத்தை வச்சு பார்த்து நான் அதை சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, அனைவருக்கும் நன்றி.